கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாள்லயும் வந்து நம்ம கடந்த வாரங்கள்ல வந்து அவருடைய வருகையை குறித்து அதிகமா தியானிச்சிட்டு இருக்கோம். ஆஹ் முதல் தடவை நம்ம பார்த்தது வந்து எப்படின்னா, யூதர்களுடைய வாழ்வியல் முறையும் அதே மாதிரி பரலோகத்திலிருந்து தேவன் தி- சரி, இப்போ இந்த வருகையை குறித்து நம்ம படிச்சிட்டு இருக்கும் போது ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்க்கத்தோம் பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் யூதர்களுடைய வாழ்வியல் முறை, அவங்களுடைய கலாச்சாரங்கள், அந்த கலாச்சாரமும் கர்த்தருடைய வருகையும் ரெண்டுமே வந்து என்ன ஆகுது, ஒத்து போற ஒரு காரியமா இருக்கு. ஏன்னா பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதும் வந்து மணவாள நம்மளை சந்திக்கிறதும் எல்லாமே என்ன ஆகுது, ஒத்து போறதா வந்து நம்ம முதல் தடவை பார்த்தோம். அடுத்ததா வந்து அது ஏன் ரகசிய வருகை, அப்புறம் வந்து ஆஹ் இரண்டாம் வருகை, இது எல்லாத்தையுமே வந்து என்னன்னா அடுத்தடுத்து நிகழப்போற காரியங்களை குறித்து அதுக்கான வசனங்களையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஏன்னா ரகசிய வருகையும் உண்டு, அதே மாதிரி வந்து இரண்டாம் வருகையும் உண்டு. கர்த்தர் சொன்னார், ஆனால் நிச்சயமா என்ன பண்ணுவார்னா செய்வார். ஏன்னா இந்த ரகசிய வருகை குறித்து பழைய ஏற்பாட்டுல வந்து அதிகமா சொல்லப்படலை. ஆனா புதிய ஏற்பாட்டுல வந்து பார்த்தோம்னா நிறைய இடங்கள்ல வந்து ஒரு ஓமானமாய் ஆஹ் உவமையாயும் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி வந்து பவுலும் வந்து நிறைய இடத்துல வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. சரி, இப்போ இந்த பழைய ஏற்பாட்டுல வந்து இது எப்படி வந்து நான் உறுதிப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஒரு ஓமானமாய், அதாவது எக்ஸாம்பிள் வந்து பழைய ஏற்பாட்டுல நடந்திருக்கு. இப்போ புதிய ஏற்பாட்டுல அது வந்து என்ன பண்ணுவாங்க, நிச்சயமா நடக்கும் அப்படின்ற ஒரு காரியமாய் நம்ம பார்க்க போ- பார்த்தோம்னா, ஏனோக்கு அவர் தான் வந்து முதலாவது எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஏன்னா நம்ம வந்து என்ன பார்க்கறோம்னா வருகை, வருகைன்றது வந்து என்னன்னா முதல்ல ரகசிய வருகை அப்படின்ட்டு சொல்றோம். அப்போ முதலாவது யார் எடுத்துக்கொள்ளப்படுவாங்க அப்படின்ட்டு போது நிறைய பேருக்கு நிறைய விதமான கருத்துக்கள் இருக்கு. அப்ப நம்ம முதல்ல மறிச்சோம்னா யார் போவா, அப்ப யார் கிறிஸ்துவுக்குள்ள மறிப்பா, யார் எல்லாருமே நான் கிறிஸ்டியன், நான் மறிச்சேன்னா நான் போவேனா அப்படின்னு கேட்டா என்ன ஆகும், நிறைய ஒரு சந்தேகங்கள், டவுட் எல்லாமே உண்டு. ஆனா கிறிஸ்துவுக்குள் மறிக்கிற ஒவ்வொருவரும் அவருடைய வருகையில அவருடைய சத்தத்துக்கு என்ன பண்ணுவாங்க, கட்டாயமாய் எழும்பி போவார்கள். சரிங்களா? அப்ப அதே போல இந்த நாள்ல நம்ம பாக்குறது வந்து என்னன்னா ஏனோக்கு அவர் தான் வந்து முதலாவது எடுத்துக்கொள்ளப்பட்டார். ஏன் இதை ஓமானமா நம்ம சொல்றோம் அப்படின்ட்டு சொன்னா, ஆதியில ஒரு பரிபூர்ணமான நாட்கள் இருந்த போது, அஹ் அதாவது வந்து என்னன்னா ஆண்டவர் பாவம் இல்லாத ஒரு இடத்துல, நல்ல ஒரு அழகான ஏதேன் தோட்டத்துல மனுஷனாகிய ஆதாமையும் ஏவாளையும் என்ன பண்ணாரு, படைச்சு அந்த இடத்துல வச்சிருந்தாரு. ஆனா அந்த இடத்துல கர்த்தர் என்ன பண்ணிருக்காரு, ஆஹ் அழகான ஒரு சூழ்நிலையை கொடுத்திருக்காரு. அவங்க நல்ல உலாவி எல்லா பழங்களையும் கனிகளையும் சாப்பிடுங்கன்னு புசித்து அவங்க திருப்தியா இருக்கும்படி அந்த ஒரு இடத்த அவர் ஆயத்தம் பண்ணி கொடுத்திருந்தாரு. ஆனா பிசாசானவன் சும்மா விடுவானா? அவன் என்ன பண்ணிட்டான், முதலாவது வந்து ஏவாளை வஞ்சித்தான். வஞ்சிக்கும் போது என்ன ஆயிடுச்சு, பாவத்தில் விழுந்தார்கள். அப்போ அந்த வார்த்தையை மீறி அவங்க என்ன பண்ணாங்க, அந்த பாவத்தை செய்தது நிமித்தம் ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா அவங்கள தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்பிட்டார். அப்போ முதலாவது மனுஷன் என்ன பண்ணா, பாவம் செஞ்சிட்டான், வெளியே வந்துட்டான். வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து குழந்தை குட்டிகள் பிறக்கும்ல, அப்போ அந்த பிள்ளைகள் பிறக்கும் போது அவங்களுக்கு பிறந்த முதல் ரெண்டு பிள்ளை காயின் ஆபேலுன்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. அந்த காயின் என்ன பண்றான்னா தன் சகோதரன் மேல பொறாமை கொண்டு அவனை கொலை செய்து போட்டான். இதுல வந்து பார்த்தோம்னா காயின் வந்து கர்த்தரை வந்து ஏற்றுக்காத, அதாவது அவருக்கு பிரியமாய் நடக்கல. கர்த்தரை தெரியும், ஆனா கர்த்தருக்கு பிரியமான ஒரு காரியத்துல என்ன பண்ணல, காயின் நடக்கல. ஆனா வந்து ஆபேல் வந்து என்ன பண்ணா, கர்த்தருக்கு ஒரு பிரியமான ஒரு ஆராதனையை செய்தான். கர்த்தருக்கு பிரியமா எப்படி அவருக்கு பலி கொடுக்கணுமோ எல்லாத்தையுமே என்ன பண்ணா ஆபேல் வந்து கரெக்டா செஞ்சான். அப்போ அந்த ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து கர்த்தரை ஆராதிக்கணும்னு சொல்லிட்டு பலி கொடுக்கும் போது அந்த இடத்துல என்ன ஆயிடுச்சு, ஆண்டவர் ஆபேலுடைய காணிக்கை ஏற்றுக்கொண்டார், ஆனா காயினுடைய காணிக்கையை ஏத்துக்கொள்ளல. சரிங்களா? அப்போ ஏத்துக்கொள்ளாத அந்த இடத்துல வந்து காயினுக்கு என்ன ஆயிடுச்சு, கோபம் அதிகமாய் வந்து ஆபேலை கொலை செய்யணும்னு சொல்லிட்டு என்ன ஆயிடுச்சு, அவனுக்கு ஒரு மூர்க்க வெறியாய் கொண்டு அவனை கொலை செய்து போட்டான். சரிங்களா? அப்போ காயினோட வம்சம் எப்படி வரும்? ஏன்னா இன்னைக்கு நம்ம தேசத்துல பாக்குறோம், ஒரு கொலைகாரனா இருக்கிறான். அப்போ அவனுடைய சந்ததி, அவனுடைய குடும்பங்கள் வந்து இந்த கோர்ட்டு கேஸு போலீஸுக்கெல்லாம் அஞ்சுமா? அஞ்சு அது தைரியமா நிப்பாங்க, போல்டா நிப்பாங்க, யார் வேணாலும் வாங்க பார்ப்போம் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க எல்லாருமே பார்த்துட்டு கேஸ் வரும், போலீஸ் வருவாங்கன்னு தெரிஞ்சுதான் அவன் என்ன பண்றான், துணிகரமாய் அந்த தவறு பண்றான். அப்போ அந்த சந்ததியில வந்து என்ன பண்ண முடியாது, நல்ல ஒரு சந்ததியை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்ப காயினோட வம்ச வரலாறு நம்ம பார்க்கும்போது எல்லாமே நாதசுரக்காரர், கிண்ணறக்காரர், அந்த மாதிரி நல்ல மியூசிக் வாசிக்கிறவங்களும் வராங்க. காயின் வந்து தன் சொந்த மகனுக்கு வந்து என்ன பண்றாரு, ஒரு பட்டணத்தையே கட்டி கொடுக்குறாரு. அதே மாதிரி வந்து காயினோட வம்சத்திலே வந்து லாமேக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வருவார். கர்த்தர் உண்டாக்கினது ஒருவனுக்கு ஒருத்தி. ஆனா காயினோட வம்சத்துல வரும்போது லாமேக்குன்ற ஒருவர் என்ன பண்றாருன்னா, அப்பவே ரெண்டு பொண்டாட்டியை கட்டிட்டாரு. ரெண்டு பொண்டாட்டியை கட்டினது மாத்திரம் இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டு பேரும் ரெண்டு பொண்டாட்டியுமே பார்த்துட்டு ஆதாலே சில்லாலே அவங்க பேரு கூப்பிட்டு சொல்றாரு, நீங்க என்ன பண்ணுங்க, என் வார்த்தையை கேளுங்க. எப்படி எவ்வளவு அழகா சொல்றாரு, என் வார்த்தையை கேளுங்க. காயின் வந்து ஒரு கொலை செஞ்சான், அவனுக்கு ஏழு பழி சுமரும். நான் அதை காட்டிலும் இன்னொரு ஒரு கொலையை செஞ்சிருக்கிறேன், அதுக்கு என்ன வருது, எழுபது பழி என் மேல வந்து சுமரும் அப்படின்றான். அப்போ அந்த வம்சத்துல வரும்போது ஒரு நல்ல தாய் தகப்பன் இல்ல, பராமரிக்கல அப்படின்னா, எல்லாரையும் சொல்ல வரல, ஒரு சில இடங்கள்ல பராமரிப்பு இல்ல, அந்த பிள்ளைகள் வந்து அந்த வார்த்தைகளை கேட்கல அப்படின்னும் போது என்ன ஆகுது, ஒரு சந்ததியே ரொம்ப தலைகீழாய் மாறுது. அப்ப காயினோட வம்சம் எப்படி மாறுது, ரொம்ப தலைகீழாய் மாறுது. திரும்பவும் ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, ஆதாமுக்கு ஒரு நூத்தி முப்பதாவது வயசுல சேத் அப்படின்ற ஒரு மகனை கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கும்போது ஏவாள் வந்து என்ன சொல்றா, கர்த்தரை சேவிக்கும்படியா கர்த்தர் எனக்கு என்ன பண்ணியிருக்காரு, இன்னொரு புத்திரனை கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சேத் என்று பெயரிட்டார். அப்ப சேத்துக்கு ஒரு மகன் பிறக்கும் போதுதான் ஆஹ் என்ன பண்றாங்கன்னா, எல்லாரும் கர்த்தரை தொழுது கொள்ளுகிற ஜனமாய் வந்தாங்களாம். அப்போ சேத்தோட வம்சத்துலதான் யார் வந்தா, கர்த்தரை தொழுது கொள்ளுகிற ஜனங்கள் வந்து வந்தாங்க. சரிங்களா? இது எனக்கு ரொம்ப நாள் கேள்வி. ஸ்டார்டிங்ல ஆதாம் ஏவாளுக்கு பிள்ளைகள் பிறந்தாங்க. காயின் ஆபேல் பத்தி ஒரு காரியத்தை சொன்னாரு. காயின் பைபிள்ல வம்ச வரலாறுல நூத்தி முப்பதாவது வயசுல பிறந்த சேத்தை மட்டும் தான் என்ன பண்றாரு, சேர்க்கிறாரு. அப்ப அதுக்கு முன்னாடி இருந்தவங்களை வந்து என்ன பண்ணல, அவர் சேர்க்கல. அப்ப அது வரைக்கும் அவங்க பிள்ளைகள் பிறக்கலையான்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது, ஆனா பிறந்திருந்தது. அப்போ அந்த வம்சத்துல வந்தவர் தான் யாருன்னா ஏனோக்கு. ஏனோக்கு என்ன பண்ணாங்கன்னா ஒரு மூணு நாலு வசனம் தான் இருக்கு. ஆனா அந்த மூணு நாலு வசனத்திலேயே அவன் என்ன பண்ணியிருக்கான்னா கர்த்தரோடு கூட இருந்திருக்கிறாரு, கர்த்தரோடு கூட சஞ்சரித்து கொண்டிருக்கிறார். அப்ப அந்த கர்த்தரோடு கூட சஞ்சரித்தது நிமித்தம் தான் அவர் என்ன பண்ணாருன்னா எடுத்துக்கொள்ளப்பட்டார். சரிங்களா? அப்போ ஆண்டவர் வந்து என்ன பண்றாரு, இது எதுக்கு ஒரு ஓமானமா அப்படின்னா, ஏனோக்குக்கு ஒரு பிள்ளை பிறக்கும், அதுக்கு அவன் பேரு மெத்துசலா. அவனுக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த மெத்துசலான்ற பேருக்கு இது சம்பவிக்கும் முன் அவன் மரிப்பான். அர்த்தமே தான், இது சம்பவிக்கும் முன் அவன் மரிப்பான் அப்படின்னா அடுத்தது நோவா வரப்போறாரு, ஜலப்பிரளயம் வரப்போகுது. அது வந்து ஒரு நியாய தீர்ப்புக்கான ஒரு அடையாளம். அதுக்கு முன்னாடி யார் மரிப்பா? மெத்துசலா மரிப்பான். மெத்துசலா மரித்த பிறகுதான் ஆண்டவர் என்ன பண்றாருன்னா இந்த ஜலப்பிரளயத்தை வந்து கொண்டு வராரு. சரிங்களா? அப்போ இந்த ஏனோக்கு பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவர் பிள்ளைகள் இருந்தது, குடும்பங்கள் இருந்து எல்லாமே இருந்தது. ஆனாலும் கர்த்தரை விட்டு வழி விலகாம அவரோடு கூட சஞ்சரித்து கொண்டு இருந்து ஒரு நாள் என்ன பண்ணாரு, காணப்படாமற் போனாராம். காணப்படாமற் போனாராம். அப்போ அது வந்து என்ன ஆயிடுச்சு, அந்த டைம்ல எல்லாருமே அவன் எடுத்துக்கொள்ளப்பட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓமானமாய் சொல்ல, அதாவது அந்த இடத்துல அவங்க வந்து அப்படி ஒரு திங்கிங்ல பைபிள் வசனம் வந்து அப்படி குறிப்பிட்டிருக்கு. ஏன் இதை வந்து நாங்க சொல்றோம் அப்படின்ட்டு சொன்னா, கர்த்தருக்காய் வைராக்கியமாய் வாழ்ற கூட்டமும் ஒண்ணு இருக்கு, கர்த்தருக்கு எதிராய் வாழ்கின்ற மக்களும் இருக்கிறாங்க. ஆனா நான் நடுநிலையா இருப்பேன், இதுவும் வேணாம் அதுவும் வேணாம் அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி ஜனங்கள் யாருமே கிடையாது. அப்ப ஏனோக்கு இதுல என்ன பண்ணியிருக்கிறாரு, கர்த்தருக்காய் வைராக்கியம் பாராட்டினாரு, கர்த்தரோடு கூட நடந்தாரு. இது வந்து இன்னொரு ஒரு விஷயத்தை வச்சு நான் சொல்றேன். யூதா புக்குல ஏனோ ஏனோக்கை பத்தி அவர் எழுதியிருப்பாரு. என்னன்னா, கர்த்தர் நியாயம் தீர்க்க வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனா தேவன் அவனை எடுத்துக்கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். இதுல வந்து என்னன்னா இன்னொரு இடத்துல வந்து யூதா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏனோக்குக்கும் கர்த்தர் வந்து அவருடைய நியாய தீர்ப்பை கொண்டு வருகிறார் அப்படின்ற ஒரு வார்த்தையும் ஏனோவோட புக்ல இருக்கு. அதாவது யூதா ஒண்ணு பதினாலு பதினஞ்சு. இப்போ யூதாவுக்கு வந்து என்ன படிச்சிருக்கிறாருன்னா, ஏனோக்கு எழுதின ஒரு புக்கை வந்து படிச்சிருக்கிறாரு. ஆனா இது வந்து நம்ம பைபிள்ல கிடையாது. ஏன்னா நம்ம பைபிள்ல அநேக புக்குகள் என்ன ஆயிடுச்சு, தள்ளுபடி ஆகமங்களாய் தள்ளிவிடப்பட்டது. சரிங்களா? அப்போ ஏனோக்கு எழுதியிருக்கிறாரு, அன்னைக்கே எழுதியிருக்கிறாரு என்னது, கர்த்தர் நியாயம் கொடுக்க வரப்போறாரு. ஏன்னா சகல அவபக்தியான ஜனங்கள் இருந்திருக்கிறாங்க. அங்க அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கர்த்தருக்கு விரோதமாய் அவபக்தியான காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்கள வந்து என்ன பண்ண போறாரு, சங்கரிக்கும்படியே அவர் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு எப்போ சொல்லியிருக்கிறாரு, ஏனோக்கு அவருடைய காலத்துல அப்பவே எழுதியிருக்காரு. எப்படி இந்த மாதிரியான வெளிப்பாடு வரும் அப்படின்னா, அவரோடு கூட நம்ம நடக்கும்போது மட்டும்தான் இப்படியான ஒரு வெளிப்பாடு வரும். அப்ப முதலாவது யார் எடுத்துக்கொள்ளப்பட்டா அப்படின்னா ஏனோக்கு. ஏன் அடுத்தது வந்து நோவாவோட காலத்துல ஆண்டவர் வந்து என்ன பண்ணாரு, ஜனங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்தாரு. நோவாவை வந்து அந்த ஜனங்கள் மத்தியில என்ன பண்ணாரு, நல்ல ஒரு நீதிமானாய் கண்டாரு. சரி, இவன் கரெக்டா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேழையை கட்டும்படி சொன்னாரு. அப்ப பேழையை கட்டும்போது நூத்தி இருபது வருஷம் அவருக்கு ஆச்சு. பேழையை கட்டுறதுக்கு என்ன ஆச்சு, நூத்தி இருபது வருஷம் ஆச்சு. ஆனா நீ நூத்தி இருபது வருஷமும் சகல ஜனங்களுக்கும் என்ன பண்ண, அவன் நீதியை பிரசங்கித்து கொண்டு இருந்தான். இப்போ இன்னைக்குமே நம்ம என்ன சொல்றோம்னா, ஆண்டவர் வரப்போறாருங்க, ரெடியா இருங்க, எல்லாரும் ஆயத்தமா இருங்க அப்படின்னா, அன்னைக்கு எங்க வீட்லயுமே கேட்டாங்க, ஏன்பா வராங்க வராங்கன்னு சொன்னீங்க, எப்பதான் வருவாரு, இவ்வளவு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அறியாமல கேட்டாங்க. அதே போலதான் நோவா பேழைய கட்டும் போதும்
அண்ணன் ஏதாவது பிளான் பண்ணி பிளான் பண்ணிப்பாருன்னு நினைக்கிறேன். இல்லை டேட் கேட்டா டேட் தெரிஞ்சிச்சுன்னா ஏதாவது பண்ணலாமான்னு யோசிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அது உங்கள் உங்கள் வீட்டம்மாவுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, இயேசு கிறிஸ்துக்கும் தெரியாது. சொன்னால் உங்களை மாதிரி ஆள்லாம் உஷாரா இருப்பீங்க, உஷாரா இருப்பீங்க தான். எப்போ எப்போ ரெடி ஆகணும், அதான் பிளானு. அப்படி இல்லைன்னா சரி இந்த மா அடுத்த மாதம் தானே வருவார், இல்லை அடுத்த வருஷம் தான் வருவார், அது வரைக்கும் நான் பாட்டுக்கு நல்லா.
இயேசு கிறிஸ்து வந்து என்ன சொல்றாருன்னா, என் பிதா ஒருவரை தவிர வேறு ஒருவனும் அறியான். இப்ப நம்ம யூதர்களுடைய வாழ்க்கை முறை பார்த்தோம்ல, அந்த கல்யாண முறை. இவர் கல்யாண பையன் பொண்ணை பார்த்தாச்சு, நிச்சயம் பண்ணியாச்சு, அதுக்கான அமௌண்ட்டை கொடுத்தாச்சு, அவங்களுக்கு ஒரு வஸ்திரத்தை கொடுத்து நீங்க தைங்கன்னு சொல்லிட்டு பெண்ணுக்கு சொல்லியாச்சு. இவன் என்ன பண்ணணும், வீடு கட்டணும். அப்ப இடம் மட்டும் தகப்பன் கொடுத்துட்டாரு, இவர் வீடு கட்டணும். வீடு கட்டி முடிச்சு அந்த வீடு ஓகே அப்படின்னா அப்பா எப்ப சொல்றாரோ அன்னைக்குதான் வந்து என்ன பண்ணணும், பையன் போய் பொண்ணையே கூட்டிட்டு வரணுமா. இதுதான் வந்து அவங்களுடைய சடங்கு சம்ப சம்பிரதாயம்.
இப்போது போன வருஷம் ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி வந்து இயேசு கிறிஸ்து வந்திருந்தாருன்னா இதில் யார் எடுத்துக்கொள்ளப்பட்டிருப்பாங்க?
எல்லாருமே டவுட் தான்.
இப்போ ஒரு இப்போ இப்போ வராருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வரும்போது யார் யார் ரட்சிக்கப்பட்டிருப்பான்னு யோசிச்சு பாருங்க. நம்ம கூட்டத்தில் இருக்க இருக்க யோசிச்சு பாருங்க. இப்போ ஜூடா ரட்சிக்கப்பட்டிருப்பானா இல்லை ஸ்வேதா ரட்சிக்கப்பட்டிருப்பாளா அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு வரணும்னு ஆசைப்படுற உண்மை தான். அவரும் வர்றதுக்கு ரெடி தான். அப்போ இயேசு வர்றதுக்கும் ஆயத்தம் தான். ஆனால் பிதா என்ன பண்ணணும், பொறுமையாக இருக்கார். என்ன காரணம், இன்னும் இவன் ரட்சிக்கப்படணும், இன்னும் அவன் ரட்சிக்கப்பட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் என்ன பண்ணார், தாமதிக்கிறாரு.
நெக்ஸ்ட் வீக் வரும்.
அப்போ அந்த தாமதத்தை நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நான் செயல்பட்டால் நமக்கு நமக்கு பிரயோஜனம். நமக்காக தான் தாமதிக்கிறாரு. வட வரப்போகிற உண்மை தான். ஆனால் லே நான் ரெடி ஆகிட்டேன், ஆனால் நான் என்ன பண்ண போகிறேன், இன்னும் நிறையா ஆயத்தப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட ஒரு தாமதி.
ஆமா, ஏன்னா அதுல வந்து என்னன்னா தகப்பன் எப்ப சொல்றாரோ அப்பதான் இது பண்ணும். இறந்து இறப்பு வருவது கட்டாயம். ஒரு மனுஷன் பிறந்தானா ம மரிக்கிறது வந்து நிச்சயம். ஆனா எப்ப வரும்ட்டு யாராலையும் சொல்லவே முடியாது. ஆனா கட்டாயமா ஒரு நாள் என்ன ஆகும், மரணம் வரும் ஒவ்வொருத்தருக்கும். அதே போலதான் ஆண்டவர் வருவாருன்னு சொல்லி இருக்கிறாருன்னா கட்டாயமா என்ன பண்ணுவார், வருவார். சரிங்களா? நம்மளை எடுத்துக்கொள்ளப்படுவார். உபத்திர காலத்துக்கு முன்னாடியே நம்மளை எடுத்துக்கொள்ளப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுது. ஏன் இந்த ஏனோக்கு அதிகமா சொல்றேன்னா, நோவா காலத்துல ஜனங்க பண்ண காரியங்கள் ஆண்டவருக்கு என்ன ஆயிடுச்சான், ஏன் தான் இந்த ஜனங்களை படைச்சோமோ அப்படின்ற மனஸ்தாபத்துக்குள்ள அவர் வந்துட்டார். ரொம்ப ஒரு விசனப்பட்டார, வேதனைப்பட்டுட்டாராம். நம்ம எத்தனை தடவை நம்ம சொல்லியிருப்போம், நம்ம சின்ன சின்ன காரியத்துக்கு என்ன பண்றது, பிள்ளைங்களை குளிச்சு சலிச்சுக்கிறோம், ஏன் தான் பெத்தனோ, சும்மாவே இருந்திருக்கலாம். எத்தனையோ நாட்கள் அறியா, அதாவது ஆண்டவர்கிட்ட ஆண்டவர் தான் இந்த பிள்ளைகளை கொடுத்தாரு அப்படின்ற உணராம இருந்த நாட்கள்ல சொல்றேன். இப்ப நம்ம அப்படி சொல்லல, ஆனா உணராம இருந்தோம். ஆனா ஜெபம் பண்ணி பிள்ளைய வாங்குறோம். வாங்குனதுக்கு அப்புறம் ஏன் பெத்தனோம் அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆகுது, அந்த காரியங்கள் அவங்க செய்யற ஒரு துணிகரமான ஒரு விஷயங்கள், நம்மளுக்கு கீழ்ப்படியலைன்ற ஒரு விஷயங்களை கேட்கும் போது ரொம்ப ஒரு கடினமா இருக்கு. அப்ப நம்மளை காட்டிலும் கர்த்தர் எப்படி பார்த்திருப்பாரு, அந்த ஜனங்க அவங்களுடைய வழி நித்தமும் பொல்லாததாய் இருந்ததாம். வசனத்துல போட்டிருக்கு, நித்தமும் பொல்லாததாய். அப்போ நிம் அவங்களுடைய எண்ணமே என்ன ஆகுது, அடுத்தவனை எப்படி கெடுக்கலாம், எப்படி அழிக்கலாம், அவருக்கு பிரியம் இல்லாம என்னென்ன காரியங்களை செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் அவங்க ஜனங்க அதிகமா போனதால ஆண்டவர் என்ன பண்றாரு, நோவாட்ட சொல்றாரு, நான் இந்த ஜனங்களை சங்கரிக்க போறேன், மனுஷர் முதற்கொண்டு மிருகங்கள் வரைக்கும் நான் என்ன பண்ண போறேன், சங்கரிக்க போறேன் அப்படின்ட்டு சொல்றாரு. அப்ப அந்த சங்கரிப்பதற்கு முன்பு அவருக்கு என்ன தேவை, ஏனோக்கு தேவை. ஏன்னா ஏனோக்கு என்னோட கூட வாழ்ந்துட்டு இருந்தானே, அவனை நான் விட்டுட்டு போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன பண்றாரு, இந்த உபத்திரவம் இந்த ஒரு அழிவு வர்றதுக்கு முன்னாடி, நியாயத்தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு, ஏனோக்கை எடுத்துக்கொண்டாரு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ஏனோக்கு முடிச்சிட்டாரு. இப்ப அடுத்தது வந்து மோசேவை பார்ப்போம். மோசேவும் எடுத்துக்கொள்ளப்பட்டார். எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டார் அப்படின்னா, அவர் மரிக்காமல் எடுத்துக்கொள்ளப்படல, அவர் மரித்தார் கட்டாயமா. இப்ப மோசேவோட வாழ்க்கையை நம்ம பார்த்தோம்னா அவர் நூத்தி இருபது வருஷம். இதை வந்து நம்ம ஒரு மூன்று பிரிவா நம்ம பிரிக்கலாம். மூன்று பிரிவா பிரிக்கும் போது மொத நாற்பது வருஷம் எகிப்துல ஒரு ராஜா ராஜா வீட்டு பிள்ளையாய் சகல சாஸ்திரங்களையும் கலைகளையும் என்ன பண்ணாரு, தேறினவராய் வந்தாராம். எவ்வளவு அழகா, அதாவது அவர்கிட்ட நின்னு போட்டி போட்டு யாராலும் ஜெயிக்க முடியாதாம். அவ்வளோ பெரிய ஒரு லாயர்னு சொல்லலாம், நம்ம பாஷையில சொல்ல போனா அவ்வளோ பெரிய ஒரு லாயர். ஏன்னா வாக்கு வல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு வேத வசனம் வந்து குறிப்பிட்டிருக்கு. அப்போ அவ்வளோ பெரிய ஒரு நல்ல ஒரு இதுவா இருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுச்சு, அங்க ஒரு கொலையை பண்ணிட்டு அவர் என்ன பண்ணாரு, வனாந்திரத்துக்கு போயிட்டாரு. அவருடைய மாமனார் இருக்கிற அந்த பகுதிக்கு வந்து அவர் போயிருந்தார். அப்போ அந்த நாற்பது வருஷம் என்ன பண்ணாரு, ஜஸ்ட் ஆடுகளை வந்து அவர் மேய்த்து கொண்டு இருந்தார். வேற எந்த ஒரு வேலையும் செய்யல. இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு ஒரு மாசம் நம்ம லீவ் விட்டுட்டு திரும்பவும் வந்து நம்ம ஆரம்பிக்கிறோம்னா அவங்களுக்கு என்ன ஆகாது, பழசு படிச்சதோ இல்லை இது பண்ணதோ எதுவுமே ஞாபகம் இருக்காது. ஏன்னா இதுல என்ன ஒரு பெரிய எக்ஸாம்பிள் சொல்லலாம்னா, இந்த சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்கல்ல, அந்த சின்ன பிள்ளைங்கள் வந்து காணாம போச்சு அப்படின்னு சொன்னா ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் தான் அந்த பிள்ளைங்களுக்கு வந்து மெமரியில இருக்குமா, இதுதான் என்னுடைய தாய், இது என் தகப்பன்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் தான் மெமரியில இருக்குமா. அதுக்கப்புறம் அதுங்களுக்கு வந்து என்ன ஆகாது, மெமரியிலேயே இருக்காதான். யாருக்கிட்ட போதோ அதை தான் அதோட தாய் தகப்பனா பார்க்கும். இல்லை அவங்க என்ன உறவு முறை சொல்றாங்களோ அந்த மாதிரி அந்த பிள்ளை வந்து அக்செப்ட் பண்ணிக்குமா. அப்ப அந்த பிள்ளையால என்ன பண்ண முடியாது, திரும்ப தேடி தன் தாய் தகப்பன் கிட்ட வரவே முடியாது அந்த சின்ன குழந்தைங்க குழந்தைங்களுக்கு. அப்ப அதே போலதான் மோசே இங்க நாற்பது வருஷம் எல்லாத்தையுமே சர்வ வல்ல, அதாவது எல்லாத்தையும் கற்று தேர்ந்தவனா இருந்தான். ஆனா நாற்பது வருஷம் வனாந்தரத்துல பேச அவன் பகிர்ந்து கொள்ள கூட யாருமே கிடையாது. அவன் படிச்ச கலையை சொல்லி கொடுக்க இல்ல அதை வந்து செஞ்சு காமிக்க கூட யாரும் கிடையாது. ஏன்னா ஆடுகள் மட்டும்தான் இருக்கு. அப்ப அந்த இடத்துல அவன் என்ன பண்ண முடியும், அமைதியா ஆடை மேய்ச்சிட்டு அவன் உட்காந்துட்டு இருந்துட்டான். அதுக்கப்புறம் திரும்ப ஆண்டவர் அழைக்கும் போது அந்த மீதி கடைசியான ஒரு நாற்பது வருஷம் என்ன பண்றாரு, ஜனங்களை கூட்டிட்டு வராரு. கூட்டிட்டு வந்து நடத்திட்டு அவ்வளோ பெரிய பலத்த காரியங்களை செய்து கொண்டு வராரு. அப்படி செய்து கொண்டு வரும்போது ஆண்டவர் சொல்றாரு, கன்மலை இடத்துல பேசு அப்படின்றாரு. ஆனா அவர் என்ன பண்றாரு, அந்த இடத்துல இந்த ஜனங்க பண்ற ஒரு டென்ஷன் ப்ரெஷர் நிமித்தம் அடிச்சிடுறாரு. அப்ப அதை அடிக்கிறதுனால தண்ணி வந்துருச்சு. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீ கானானுக்குள்ள போக மாட்டே. ஒரே ஒரு சின்ன தப்பு தான் நம்ம கேட்கறோம், அல்லது இவங்களா கேட்பாங்க, நம்ம சின்ன மிஸ்டேக் தானம்மா, மன்னிக்கலாம் இல்ல, ஆண்டவர் மன்னிக்க தானம்மா சொன்னாரு. உடனே கொண்டு வருவாங்க பாயிண்ட், ஆண்டவர் மன்னிக்க தானம்மா சொன்னாங்க, சின்ன விஷயம் தானே. அதாவது இவங்களுக்கு வந்து என்னன்னா அப்பவே நான் மன்னிச்சிடணும். ஆனா இவங்க செய்யறது மட்டும் திரும்ப திரும்ப செய்வாங்க. அப்ப இந்த பிள்ளைகள் பண்ற மாதிரி அங்க மோசே வந்து என்ன பண்ணிட்டாரு, அத்தனை ஜனங்களையும் கூட்டிட்டு வந்தாரு, அத்தனை பொறுமை. ஏன்னா ஆண்டவர் சொல்லுவாரு,
நீங்க மன்னிக்க தான் செய்யணும்னு சொல்லி சொல்றாங்கல்ல, அதே ஆண்டவர் தான் அப்புறம் பெரம்பெடுத்து அடிக்கணும்னு சொல்லியிருக்கான்னு சொல்லுவாங்க. ஏன்னா வேற வழி கிடையாது, மன்னிக்க தான் செய்யணும். அதே ஆண்டவர் தான் பிள்ளையை பரம்பால் கையாளன்னா பிள்ளையை பகைக்கிறான்னு சொல்லியிருக்காரு. அதனால இந்த டைம் பரம்பெடுத்து அடிச்சுக்கிறேன். ஆமா, மன்னிக்கிறது நான் ஆமா, கணவனை மன்னிக்கணும், கணவன் மனைவி மன்னிக்கணும். பிள்ளைங்க தப்பு செய்யும்போது சில டைம் சொல்லணும். ஆனால் கேட்கலன்னா பரம்பெடுத்து அடிக்க தான் செய்யணும்.
கண்டிப்பா
அடிக்கலைன்னா அது சூடா.
சொல்லுவாரு. இதுல வந்து ஏன் இந்த வார்த்தையை சொல்ல வரேன்னா, மோசே வந்து என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன், நீடிய பொறுமையாவும் இருக்கிறாரு, உண்மையுள்ளவனா இருக்கிறாரு. அப்போ அவ்வளோ ஒரு பொறுமையான ஒரு மனுஷனையும் என்ன பண்ணியிருக்கிறாங்க இவங்க சோதிச்சு, அந்த டென்ஷன் ப்ரெஷர் ஹை லெவலுக்கு போற அளவுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த தவறு செய்யற அளவுக்கு அந்த ஜனங்களை வந்து கொண்டு வந்து விட்டுட்டாங்க அப்படின்ற காரியத்துக்காக இந்த ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன் நான். அப்ப அந்த ஒரு விஷயம் ஆண்டவரால் என்ன பண்ண முடியல, பொறுத்துக்க முடியல, மன்னிக்கல. அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, நீ இந்த மலை மேல நின்று நீ அவங்கள மட்டும் பார்க்கலாம் அப்படின்றாரு. அப்ப அந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா மோசே வந்து சொன்னது போலவே அந்த நூத்தி இருபதாவது வருஷத்துல அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த கானான் தேசத்தை மட்டும்தான் பார்த்தாரு. அவர் சொன்னபடியே அந்த மலை மேல அவர் இருக்கும்போது அவர் மரித்தார். அவர் மரித்ததுக்கு ஜனங்க எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா துக்கம் கொண்டாடினாங்க, கட்டாயமா துக்கம் கொண்டாடினாங்க. ஆனா இதுல என்ன காரியம் நம்ம சொல்ல வரோம் அப்படின்னு சொன்னா, நூத்தி இருபது வருஷம் அவர் வாழ்ந்திருக்கிறாரு. அஹ் நாங்க ஒரு தடவை வந்து அந்த சவுக்கார் சவுகார்பேட்டை அந்த இது இருக்குல்ல, அவங்க அவங்க வீட்டுக்கு வந்து ப்ரேயர் போயிட்டு வந்துட்டு இருந்தோம். அப்ப எங்களோட வந்து தாமஸ் பிரதர்ன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் வந்திருந்தாரு. நிக்சன் பிரதர் தான் கார் ஓட்டிட்டு வந்தாரு. அப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு, தாமஸ் பிரதர் அழகா சொல்லிட்டு இருந்தாரு, மோசேயை பத்தி நாங்க தியானிச்சிட்டு இருந்தோம், நூத்தி இருபதாவது வயசு, ஆனா அந்த மலை மேல அப்பப்போ அப்பப்போ போயிட்டு போயிட்டு ஏறி ஏறி இறங்கி வராரு. நம்மால இந்த ஒரு மாடிப்படியே ஏறி இறங்க முடியல, அவர் எப்படி அத்தனை தூரம் போயிட்டு வந்திருப்பாரு? ஏன்னா அதெல்லாம் பெரிய பெரிய மலைகள் அப்பெல்லாம் இருந்தது. இன்னைக்காவது குடஞ்சு குடஞ்சு எல்லாம் சின்னதா வந்து நிக்குது. ஆனா அன்னைக்கு பெருசு பெருசா இருக்கும். அவர் அந்த மலையின் கொடுமுடியில தான் போய் உட்காந்து என்ன பண்ணாரு, கர்த்தரை சந்திக்கிறதும் அந்த பிரமாணங்களையும் கட்டளைகளையும் வாங்குறதும் திரும்ப திரும்ப போய் பேசிட்டு வருவாரு. அத்தனை கட்டளையும் வாங்கிட்டு வருவார். எப்படி இவர் அத்தனை தடவை போயிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் உட்காந்து தியானிச்சிருக்கிறாங்க. அன்னைக்கு வந்து ஒரு கிண்டலா பேசிட்டு வந்துட்டோம். ஆனா இன்னைக்கு அந்த வார்த்தையை கேட்கும்போது, நான் மோசேக்கு நூத்தி இருபது வயசு ஆகும்போது அவன் பலன் குறுகவும் இல்லை, அவன் கண்கள் மங்கமா மங்கியும் போகலையும், அவ்வளோ தெளிவா இருந்ததான், அவன் பலனும் குறையல, வியாதிப்பட்டோ இல்ல வயசானதுனால மரிச்சான் அப்படின்ற ஒரு இதுவே இல்லாம ஜென்ரலா அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அந்த நேரம் கர்த்தர் வந்து அவரை எடுத்துக்கொண்டாரு. அப்ப இதே காரியம் வந்து என்னன்னா நம்ம இன்னொரு இடத்துல பார்த்தோம்னு சொன்னா, யூதா ஒண்ணு ஒன்பதுல இருந்து பத்து ஒன்பதுகிறார்கள் அப்படின்ட்டு சொல்றாரு. அப்போ மோசே வந்து அங்க மரிக்கிறார், ஜனங்க துக்கம் கொண்டாடி இருக்கிறாங்க. ஆதியாகம காலத்துல அந்த ஆதியில வந்து பார்த்தோம்னா பழைய ஏற்பாடு காலத்துல மரணத்தின் அதிபதி யாரு? பிசாசானவன். பிசாசு தான் என்ன பண்ணுவான்னா மரணத்தை கொண்டு வந்து அந்த ஜனங்களை வந்து தங்களை அவனிடத்துல வந்து கொண்டு போயிடுறான். அப்படி அநேகர் பரிசுத்தவான்களும் சரி, இல்ல அந்த நேரத்துல மரிச்சவங்களும் சரி, எல்லாருமே எங்க இருந்தாங்கன்னா பாதாளத்துலதான் இருந்தாங்க. மேல் பாதாளம் சொல்லப்படுகிற அந்த பாதாளத்துலதான் அவங்க இருந்தாங்க. அப்ப அந்த இடத்துல இருக்கும் போது மோசே வந்து அந்த இடத்துல கொண்டு போக முடியல. ஏன்னா ஆண்டவர் என்ன பண்ணாரு, மோசே வந்து தன் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன் சொல்லி மோசேவை தன் தேவதூதனை கொண்டு அவர் என்ன பண்ணாரு, எடுத்துக்கொண்டு போனார். இன்னைய வரைக்கும் சரித்திரம் சொல்லுது, மோசேயினுடைய கல்லறை கிடைக்கல. மோசேயினுடைய ஆமா சரீரம் அந்த பிரேத கல்லறை வந்து கிடைக்கல, பார்க்கல, யாருமே வந்து பார்க்கல அப்படின்றது சொல்றாரு. இது எதுக்கு வந்து ஓமானமா சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் ஏனோக்க பார்த்தோம், உயிரோடு இருக்கும் போது அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அப்ப இன்னைக்கு அவருடைய வருகையில நம்ம உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னா, வந்தாச்சு அப்படின்னா ரகசியமாய் வந்தாலும் சரி, இல்ல பகிரங்கமா வந்தாச்சும் சரி, நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவோம். ஆனா மோசே வந்து மரித்த பிறகுதான் வந்து என்ன பண்ணாரு, தேவதூதன் மூலியமா ஆண்டவர் கொண்டு போனாரு. அப்ப மரித்த பிறகு பார்த்தா நிச்சயமாய் ஒரு கன்ஃபர்மேஷன் உண்டு, அவர் வருகையில மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். யாரு? மோசே மரித்தாரு. மோசே மரித்து தேவதூதனால கொண்டு போகப்பட்டுட்டாரு. நான் இப்ப என்ன சொல்ல வரேன், ஏனோக்கு உயிரோடு இருக்கும் போது பரலோகத்துக்கு போயிட்டாரு, மோசே மரித்த பிறகு போனார். அப்போ நம்ம உயிரோடு இருந்தாலும் மரித்து இருந்தாலும் நீ கிறிஸ்துவுக்குள் கரெக்டா நடந்துட்டு இருந்தாரு அப்படின்னா
அதாவது கிறிஸ்து வரும்போது முதலாவது மரிச்சவங்க மரிச்சவங்க எடுத்துக்கொள்ளப்படுவாங்க, மோசே போல. இல்லம்மா, மோசே மரிச்சதுக்கு ஒரு அப்புறம் எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொண்டாரு.
கூட்டிட்டு போயிட்டாரு. அவர் எந்திரிக்க வர அவர் கூட்டிட்டு போயிட்டாங்க.
அதே போல இயேசு கிறிஸ்து வருகையில முதலாவது மரிச்சவங்க முதலாவது முதலாவது எழுந்து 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 எழும்பி போவாங்க. கல்லறை திறக்கும், மரிச்சவங்க ஃபர்ஸ்ட் கிறிஸ்துக்குள் மரிச்சவங்க கிறிஸ்துக்குள் மரிச்சவங்க மட்டும் எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. அது மோசேக்கு அடையாளமா சொல்றாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அதுக்கு பிற்பாடு பிற்பாடு உயிரோடு இருக்கிற நாமும் எடுத்துக்கொள்ளப்படுவோம். அது எப்படின்னா ஏனோ ஏனோக்க போல அப்படின்றதுக்கான அடையாளமா சொல்றாங்க.
ஆமா, அதுக்குதான் இந்த ரெண்டு அடையாளமும் வந்து சொல்றாங்க.
அப்படிதானே?
அப்போ மரித்தாலும் உயிரோடு இருந்தாலும் எப்படி கர்த்தர் வரும்போது நிச்சயமாய் நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், கர்த்தரோட கூட கரெக்டா நடக்கணும். ஏனோக்கு என்ன பண்ணாரு, கர்த்தரோட சஞ்சரித்து கொண்டிருந்தார். மோசே என்ன பண்ணாரு, எப்போதும் அதிகமாய் அந்த மலையிலயோ இல்லை கீழவோ அவருடைய பிரசனத்திலே இருந்தார். ஏன்னா மோசே அதிகமா சொன்னாரு, உம்முடைய பிரசனம் இல்லாம நான் ஒரு ஸ்டெப்பு கூட நான் எடுத்து வைக்க மாட்டேன் அப்படின்ட்டு சொன்னாரு. அப்ப அவர் மேகஸ்தம்பமாய் அக்கினி ஸ்தம்பமாய் என்ன பண்ணாரு, கூடவே நடந்து வந்தார். சரி, இதுல வந்து இப்போ மூணாவதா ஒரு ஆளை பத்தி பாப்போம், எலியா. எலியா வந்து நம்ம நிறைய வந்து படிச்சிருக்கிறோம், நிறைய தெரியும். ஏன்னா அவ்வளவு பெரிய பலத்த காரியங்களை வந்து அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, செஞ்சிருக்கிறாரு. அப்ப எலியா வந்து என்ன பண்ணியிருக்காரு, கிமு ஒன்பதாம் நூற்றாண்டுல அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, எலியாவை குறித்து ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரத்துல குறிப்பிட்டிருக்கு. அப்போ அவரு ஆண்டவருடைய வார்த்தையை அவ்வளோ ஒரு வல்லமையா எடுத்து என்ன பண்ணியிருக்கிறாரு, செஞ்சிருக்கிறாரு. ஏன்னா அந்த ராஜா அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமாய் கர்த்தருக்கு விரோதமாய் செஞ்ச ஒரு ராஜா. ஆனா அந்த இடத்துல எலியா போய் என்ன பண்றாருன்னா, அவருடைய தேவன் சொன்ன வார்த்தையின்படி மூணு வருஷம் மழை வராது உன் தேசத்துல அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாரு. அப்போ அவருக்கு வந்து என்ன பண்றாரு ஆண்டவரு, ஆற்றண்டை கேரித்த ஆற்றண்டையில அவருக்கு தேவையான உணவு எல்லாத்தையும் என்ன பண்றாரு, காகத்தின் மூலமா அவர் போஷிக்கிறாரு, எல்லாம் செய்யறாரு. மூன்றரை வருஷம் முடிஞ்ச அப்புறம் திரும்ப என்ன பண்றாரு, ஒரு அந்த ராஜா அந்த நாட்டுக்குள்ள வராரு. திரும்பவும் வந்து மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்றாரு. அப்ப அந்த இடத்துல ஜனங்க வந்து எப்படி நடந்துகிட்டு இருக்காங்க, ரெண்டு விதமான எண்ணங்களை வந்து நடந்துகிட்டு இருக்காங்க. எகிப்துல இருந்ததுனால அவங்கள அவங்க வந்து எகிப்தோட தெய்வங்களை வந்து சுத்தி பாக்குறதுனால என்ன ஆகுது, அவங்களுக்கு அதுதான் தெய்வமாய் கண்ணு வந்து தெரியுது. ஏன் இது அதிகமா சொல்றேன்னா, இப்ப இந்த காலகட்டத்திலுமே கிறிஸ்தவ ஜனம்தான், இந்த ஆர்சி கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம்னா கிறிஸ்தவ ஜனம்தான். ஆனா இங்க வந்து இருப்பாங்க, இப்ப இது நல்லதுப்பா, இது ஒரு நல்ல தெய்வம், இங்க போயிட்டு வந்தா நல்லது நடக்கும். அதாவது எப்படின்னா, இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா உனக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கவங்க சொன்னா அவங்க போய் உடனே அதை செய்வாங்க. கிறிஸ்துவ ஜனம்தான் ஏசப்பாவை தான் கும்பிடுவாங்க, சர்ச்சுக்கெல்லாம் போவாங்க. ஒரு சிலர் தான் வைராக்கியமா கரெக்டா போயிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் எந்த கோவிலை காட்டினாலும் என்ன பண்ணுவாங்கன்னா போயிட்டு வருவாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்க ஒரு சிஸ்டர் ஒருத்தர் இருக்காங்க, தமிழ் சிஸ்டர் அப்படின்ட்டு. அவங்க சகோதரனு நல்லா அழகா ஆண்டவருக்குள்ள நல்ல ஒரு இது, அவங்க அம்மாலாம் எப்போதுமே தெரியுதோ இல்லையோ அந்த ஜெபமாலையை உட்காந்தாவது அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது ஆண்டவரை மட்டும் தான் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காரு, இன்னொருத்தர் சொன்னா அங்க போனா நல்லதுன்னு சொல்லிட்டு மாலை போட்டுன்னு போயிட்டாரு. அப்போ அந்த ஒரு விக்கிரகத்தை நோக்கி என்ன பண்றாங்க, அவங்க ஈஸியா வழி விலகி போயிடுறாங்க. இப்போ இவங்கெல்லாம் திருநெல்வேலில இருந்து வந்திருக்காங்களே, இந்த மாதிரி ஊர் சைட்ல இருந்து வந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய குறிப்பிட்ட தெய்வங்கள் மட்டும்தான் இருக்கும். சாதாரண இந்து ஜனங்கள் சொல்றேன், அவங்களுடைய குறிப்பிட்ட தெய்வம் மட்டும் தான் இருக்கும், அதை மட்டும் தான் அவங்க நேசிப்பாங்க, வழிபடுவாங்க. ஆனா இங்க சென்னைக்கு வந்த பிறகு நீ பாத்தீங்கன்னா நிறைய பேரோட காரியங்கள் தலைகீழாய் மாறிடுச்சு. ஏன்னா இங்க அநேக தெய்வங்கள் வந்துருச்சு. ஏன்னா பலதரப்பட்ட மனுஷங்களும் சென்னையில இருக்கிறான், அவன் பலதரப்பட்ட வழிபாடுல இருந்து வந்திருக்கிறான். அப்ப எல்லாருக்கும் வந்து என்ன ஒரு இதுன்னா, அந்த காலத்துல நிறைய பெரியவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க என்ன சொல்லிட்டாங்க, எல்லாமே ஒரே தெய்வம் தான், எல்லாம் ஒரே, எல்லா ஆறும் சேர்ந்து எங்க போகுது, கடலுக்கு போற மாதிரி எல்லா தெய்வமும் சேர்ந்து நம்மள பரலோகத்துக்கு கொண்டு போயிட்டு, நீ எதையும் வேணாம்னு சொல்லாத, யார் என்ன சொன்னாலும் எல்லாத்தையும் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மனசு என்ன பண்ணிட்டாங்க, வழி விலகி போக செஞ்சுட்டாங்க. அப்ப அன்னைக்கும் இந்த அடிமையா போன இஸ்ரேல் ஜனங்களும் என்ன பண்ணிட்டாங்க, கர்த்தர் தான் தெய்வம் தெரியும், தெரிஞ்சிருந்து அங்க போய் இருக்கும் போது மத்தவங்க வழிபடுறதை பார்க்கும்போது அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, அதை வழிபட்டு கொண்டு இருந்தாங்க. அப்ப எலியா சொல்றாரு, கர்த்தரை தெய்வமானால் கர்த்தரை நேசி, கர்த்தரை வழிபடுங்க, இல்ல பாகால் தெய்வமானால் பாகால் கிட்ட போங்க அப்படின்னு சொல்லிட்டு எலியா சொல்றாரு. அப்ப அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த எலியாவோட தீர்க்கதரிசிகளை கூப்பிட்டு ஒரு வரிசையில நிக்க வைக்கிறாரு. எலியாவும் வந்து என்ன பண்றாரு, இந்த பக்கம் அவரோட அந்த காளையை வந்து அவர் திண்டிச்சு வைக்கிறாரு. அப்போ அவ்வளவு பகிரங்கமா என்ன பண்றாரு, சவால் விடு எலியா எடுத்துக்கொள்ளப்பட்டதுக்காக சொல்றேன் நான். ஏன்னா அவ்வளவு வைராக்கியமா வந்திருந்தாருல்ல, அந்த ஜனங்கள் வந்து ரெண்டு இருதயமாய் குன்றி குன்றி இருந்தாங்க. அப்ப அந்த இடத்துல எலியா என்ன செஞ்சாரு அப்படின்றதுக்காக அதை சொன்னேன். அப்ப அந்த இடத்துல எலியா வந்து என்ன பண்ணாரு, அந்த காரியங்களை பலமாய் நின்று அதை செய்து முடித்தார். சரிங்களா? அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் வந்து என்ன சொல்றாருன்னா, எலியா வந்து எடுத்துக்கொள்ளப்பட போறேன் அப்படின்ட்டு சொல்லும்போது எலியா கூட அதை நம்பி எலிசா என்ன பண்ணாரு, கூடவே வர்றாரு. இன்னைக்கு நம்மளும் தான் சொல்றோம் ஆண்டவர் வரப்போறாரு வரப்போறாரு, நம்மளை நம்பி யாரும் வந்த மாதிரி பார்க்கல. ஆனா எலியா எடுத்துக்கொள்ளப்பட போறாருன்னா எலிசா என்ன பண்ணாரு, பின்னாலே போனாரு. ஒவ்வொரு ஊர் ஜனங்களும் சொல்லுது, என்ன எலியா எடுத்துக்கொள்ளப்பட போறாராமே, உன் குரு எடுத்துக்கொள்ளப்பட போறாராமே, மூடு மூடு மூடுன்னு சொல்லிட்டு எல்லார் வாயும் அடைச்சிட்டு எலிசா என்ன பண்றாரு, பின்னாடியே போறாரு. அப்போ அங்க கிட்ட போனதுக்கு அப்புறம் என்ன சொல்றாரு, நீங்க எடுத்துக்கொள்ளப்பட போறீங்களே, நான் என்ன பண்ணும் போது பண்ண முடியும் அப்படின்னா, நான் எடுத்துக்கொள்ளப்படும் போது என்னை நீ பார்த்தனா உனக்கு அந்த அபிஷேகம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, லாஸ்டா சால்வியை வந்து எடுத்து போடுறாரு. அப்போ அக்னி ரதம் வருது, எலியா அந்த சுழல் காற்றுல போறாரு. ஆனா அந்த போற அந்த ஒரு ஸ்பீட்ல எலிசா என்ன பண்றாரு, அவரை கூப்பிட்டு அவர் பேசுறாரு அவர் இடத்துல. அப்போ எலிசா எலியா என்ன பண்றாருன்னா அவருடைய வஸ்திரத்தை இரண்டாக கிழிச்சு கீழே என்ன பண்றாரு, போட்டுடுறாரு. அதுதான் அவருடைய அபிஷேகம். அந்த காலத்துல வந்து அந்த போட்ட வஸ்திரத்தை வச்சுதான் எலிசா வந்து இன்னும் பெரிய அற்புதங்களை வந்து செய்வார். இதுல இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த வஸ்திரத்தை கொண்டு வரும்போது அவரு எலியாவின் தேவனேன்னு சொல்லிட்டு அந்த ஆறை வந்து அடிக்கும்போது யோர்தான் ஆறை வந்து அதை துணியில அடிப்பாரு. அடிச்சவுடனே அது எல்லாம் ஒரு குவியலாய் நிற்கும். அப்ப இவர் வந்து என்ன பண்ணுவார், கடந்து போவார். கடந்து போன அப்புறம் இந்த எலியா எலிசாவோட மற்ற சீஷர்கள் அந்த அவர் கீழே படிக்கிறவங்களா இருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணாங்க, நீங்க இருங்க ஆண்டவரே, நாங்க ஒரு தடவை போய் செக் பண்ணிட்டு வரோம், எலிசா அதாவது எலியாவோட பிரேதம் எங்கேயாவது இருக்கா நாங்க போய் என்ன பண்றோம் செக் பண்ணிட்டு வரோம்னு சொல்லிட்டு போவாங்க. எலிசா சொல்லுவாரு, கிடைக்க மாட்டாருப்பா, அவர் போயாச்சுப்பா அப்படின்னு. நம்ப மாட்டாங்க. ஆனா அந்த போய் அந்த ஊரெல்லாம் சுத்திட்டு வருவாங்க. ஒருத்தரும் என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, எலியாவோட பிரேதத்தை பார்க்கல. ஏன்? அவரு எடுத்துக்கொள்ளப்பட்டார். சரியா? நியாய தீர்ப்பு ஒரு அடையாளமாய் என்ன பண்ணாரு, அவரு எடுத்துக்கொள்ளப்பட்டார். அப்போ ஆஹ் ரகசியமா என்ன பண்றாரு, அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டுட்டாரு. சரி, இப்ப இந்த விளக்கு நம்ம இது பார்த்துருக்கோம்ல பிக்சரு, ஒரு விளக்கு ஏழு வந்து ஒரே ஒரு விளக்கு. அப்போ அந்த ஏழு இது இருக்குல்ல. சோ இப்போ முத மூணு பேரை பார்த்துட்டோம், ஏனோக்கு, மோசே, எலியா. இப்ப நாலாவதா பார்க்க போறது யாரு? ஏசு கிறிஸ்து. ஓகே, அப்போ ஏசு கிறிஸ்துவும் இன்னும் பின்வரும் ஆட்களை குறித்து என்ன பண்றோம், நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம பார்ப்போம்.